படிக்க மனசே வரலையா? இந்த ஒரு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். படிக்க மனசு வரலைன்னா உங்கள் மனசு இப்போது டயர்டாக இருக்குன்னு அர்த்தம். மனசுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுப்போமா? படிக்க மனசு வரலைன்னா படிக்க கஷ்டம்னு இல்லை, நீ இப்போ படிக்க ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். எக்ஸாம் வந்த உடனே மனசு எஸ்கேப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடும். படிக்க வேணாண்டா, ஊரில் ஃபெஸ்டிவல் வர மாதிரி இருக்குன்னு ட்ராமா போடும். ஆனால் உனக்கு தெரியுமா, ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம், படிக்கிறது சினிமா ட்ரெய்லர் மாதிரி ஈஸி. ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள் மைண்ட் ஓ ஓகே ஓகே படிக்க முடியும் போலன்னு பிஹேவ் பண்ணும். ஜஸ்ட் 2 பேஜஸ் ஓப்பன் பண்ணி பாரு. ஓப்பன் பண்ணும்போது உன் மனசு என்னடா இது அப்படின்னு கேள்வி கேட்கும்.
A few moments later.
அப்புறம் அதே மனசு சரி கொஞ்ச நேரம் படிக்கலான்னு சொல்லும். இதே மாதிரி டெய்லி 2 பேஜஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். படிக்க ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்டை ஸ்டாப் பண்ண முடியாது. நீ ஸ்டார்ட் பண்ணு, உன் ஃப்யூச்சரும் ஸ்டார்ட் ஆகும். படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஸ்டார்ட்னு போடுங்க. இன்னும் மாஸ் டிப்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.